அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த காணொளியில் ஆடிப்பெருக்கு சிறப்பு வழிபாடு மற்றும் கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி பார்ப்போம். ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதத்தில் 18ஆம் நாள் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பு வழிபாடாகும். விவசாயத்திற்கு ஆதாரமான தண்ணீரை வழங்கும் ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளை வழிபடும் நாளாக இந்த நாள் விளங்குகிறது. ஆடிப்பெருக்கு நாளில் செய்யப்படும் வழிபாடு வாங்கும் பொருள் என அனைத்தும் பெருகிக் கொண்டே போகும் என்ற ஐதீகம் உள்ளது. இந்த நாளில் பெண்கள் தங்களின் மாங்கல்ய பலம் அதிகரிக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு தாலி கயிறினை மாற்றுவர். ஆடிப்பெருக்கு அன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜையறையில் விளக்கேற்றி குலதெய்வத்தை வணங்கி உங்களால் முடிந்த நிவேதனம் ஏதேனும் ஒன்று வைத்து ஒரு செம்பில் சுத்தமான நீர் எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமமிட்டு மலர்கள் மற்றும் பன்னீர் அந்த நீரில் விட்டு கங்கா, யமுனா, நர்மதே, காவேரி, வைகை, தாமிரபரணி போன்ற நதிகளை மனதில் நினைத்து மனதார வழிபட வேண்டும். ஆடிப்பெருக்கு நாள் அட்சய திருதியை நாளுக்கு இணையான நாளாக கருதப்படுகிறது. ஆடிப்பெருக்கு நாளில் மங்கள பொருட்கள் வாங்குவது நல்லது. மகாலட்சுமிக்கு விருப்பமான கல்லுப்பு, மஞ்சள், பூ போன்றவைகளை வாங்குவதன் மூலம் வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். அதுபோல இந்த நாளில் தொடங்கும் சிறு சேமிப்பும் பல மடங்காய் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அன்று கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி பார்ப்போம். ஓம் காவிரியே சா வித்மகே சர்வ தீர்த்த ரூபிண்யே தீமஹி தன்னோ காவேரி பிரஜோதயாத் எனும் மந்திரத்தை 18 முறை கூறி மனதார வழிபடுவதன் மூலம் காவிரி தாய் மனம் குளிர்ந்து வற்றாத வளங்களை தந்து அருள்வாள் என்பது நம்பிக்கை. வழிபாட்டை செய்வோம், வாழ்வில் அனைத்து வளமும் பெறுவோம். நன்றி.